ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10th தமிழ்லேருந்து சங்க இலக்கியத்தில் அறம் அப்படிங்கிற லெசன் பார்க்க போகிறோம். அறம் அப்படின்னாலே ஷார்ட்டாக இப்போ நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா ஒரு நல்லது பண்ணுறது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, நியாயமாக நடந்துக்கிறது அந்த மாதிரி. ஓகே, சங்க இலக்கியத்தில் அறம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த லெசன் பார்த்துட்டோம்னா, இந்த ஒரு லெசனில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குன்னா ஒரு 30+ கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் இப்படி புக்கில் வந்து இப்படி பார்க்குறத விட, இப்படி லைன் பை லைனாக பார்க்குறத விட, நான் வந்து இதை கொஸ்டின்ஸ் தான் எடுத்து எழுதி வச்சுருக்கேன். நாம அதிலிருந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகே, பாருங்க. சங்க இலக்கியத்தில் அறம், கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர். அதாவது இந்த லெசன்ல இருக்க கொஸ்டின்ஸ் இப்படிதான் tnpscல கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறது நான் அனலைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம பார்க்குறோம். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர் யார் அப்படின்னு சொன்னது யாருன்னா அர்னால்டு. இந்த கொஸ்டின் இங்கே இருக்கு பாருங்க. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு அப்படின்னு சொன்னது யாருன்னா அர்னால்டு. ஓகே, இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்றவர் யார், எந்த நூல்? அதாவது 7 வள்ளல்கள் இருக்காங்க, அதுல ஆய் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்காரு. அவரு இன்னைக்கு நாம நல்லது பண்ணோம்னா அடுத்த ஜென்மத்துல நம்மளுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி செய்யல. அந்த மாதிரி இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னது யாரு, எந்த நூல், யாரை வந்து அப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இந்த நூல் வந்து புறநானூறு. ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் நம்மளுக்கு இருக்கிறது புறம். இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஏணிச்சேரி முடமோசியார். ஏணிச்சேரி முடமோசியார். யாரை சொல்றாங்கன்னா ஆய் மன்னனை குறிப்பிடுறாரு. ஓகே, மன்னர்களுடைய டேஸ் டேஸ் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டன. செங்கோலும் வெண்கொற்ற கொடையும். செங்கோலும் வெண்கொற்ற கொடையும். ஏன்னா மன்னன் வந்து செங்கோல் மாதிரி அவனோட சொல் வந்து நேரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கொற்ற கொடை, வெண் கொற்ற கொடை, கொற்ற குடை. ஓகே, அடுத்த கேள்வி. குற்றங்களை டேஸ் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்றவர் யார்? என்ன அடிப்படையில குற்றங்களை ஆராயணும் அப்படின்னா அறத்தின் அடிப்படையில். அதாவது அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணாங்க, ஏன் இந்த குற்றத்தை பண்ணாங்க, இதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது தான் அறத்தின் அடிப்படையில். ஓகே, இதை சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஜஸ்ட் மினிட், இந்த கேள்வி இங்க இருக்கு. இங்க இருக்கு. அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும், குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனைகளை வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஊன்பொதி பசுங்குடையார். ஊன்பொதி பசுங்குடையார்.
ஊன் பொதி பசுங்குடையார். ஓகே, அடுத்த கேள்வி, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்ற நூல் மதுரை காஞ்சி. இதை சொன்ன நூல் மதுரை காஞ்சி. அடுத்த கேள்வி, காவிதி மாக்கள் யார்? காவிதி மாக்கள் அப்படின்னா யாருன்னா அமைச்சர்கள். அமைச்சர்களை வந்து காவிதி மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு மன்னன் முடிவெடுக்கும் போது அமைச்சர்கள்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுப்பாரு. அதனால வந்து அவங்கள காவிதி மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று டேஸ் என்று டேஸ் டேஸை போற்றுகிறார். செம்மை சான்ற காவிதி மாக்கள், இது பார்த்துட்டோம்னா செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை மாங்குடி மருதனார் வந்து போற்றுறாரு. மாங்குடி மருதனார் போற்றுகிறார். மாங்குடி மருதனார் போற்றுகிறார். ஓகே, அடுத்த கேள்வி, டேஸ் ஊரில் இருந்த அறவயம் தனிச்சிறப்பு பெற்றது. எந்த ஊர் அப்படின்னு பார்த்துட்டா உறையூர். உறையூர். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்ற நூல். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் அப்படின்னு சொல்ற நூல் எது அப்படின்னா புறநானூறு. புறநானூறு. ஏன்னா இங்க வந்து நம்ம குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராயணும் அப்படின்னு சொன்னோமா, அப்படின்னா அறம்ங்கிறது வெளிப்படுது நம்மளுக்கு. ஸோ இது வந்து புறநானூறு. அடுத்து டேஸில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என குறிப்பிடும் நூல் எது? அதாவது மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது அப்படின்னு சொல்றது இதுதான் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. ஓகே, அடுத்த கேள்வி, போர் அறம் என்றால் என்ன? அதாவது போருக்குன்னு சில அறங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, யாரால வந்து எதிர்த்து போரிட முடியாதோ அவங்கள வந்து நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிளா பெண்கள், குழந்தைகள், வயதானவர், அப்புறம் புதல்வர்கள் இல்லாத பெற்றோர், குழந்தைகள் இல்லாதவங்க, அப்புறம் ஊனமானவங்க. இந்த லிஸ்ட்ல வந்து இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பார்ப்பனர்களையும் சேர்த்து வச்சிருப்பாங்க. கொஞ்சம் உஷாரா எங்களையும் நீங்க அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டு வச்சிருப்பாங்க. ஓகே, பேசிக் என்னன்னா நம்ம வந்து திருப்பி எதிர்த்து யாரும் சண்டையிட மாட்டாங்களோ அவங்க கிட்ட நம்ம சண்டை போடக்கூடாது. இதுதான் விஷயம். பசு, பெண், ஆண், பெண், குழந்தைகள், அப்புறம் சிறுவர்கள், குழந்தைகள், வயதானோர், இவங்களெல்லாம் ஊனமானவங்க, இவங்க எல்லாத்தையும் வந்து போர் டைம்ல ஒரு போர் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டாலே அவங்கள எல்லாத்தையும் ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு தான் அந்த போரே வந்து நடத்துவாங்க. ஓகே, இதுதான் போர் அறம். அடுத்து தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்துட்டா ஆவூர் மூலங்கிழார். ஆவூர் மூலங்கிழார்.
மூலங்கிலார். இப்போ நான் என்ன சொன்னேன், போர் நடக்கும்போது நம்ம பசுக்கள் வந்து வேற இடம் மாற்றுவாங்க. அப்போ ஆ அப்படின்னா பசு தானே, ஆனா பசு தானே. கிளார் அப்படிங்கிறது வயதானவர்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்வது கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்களோட நேம் வந்துடும், ஆவூர் மூலங்கிலார். எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் அப்படின்னு குறிப்பிட்ட நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்த கேள்வி, செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. இதை குறிப்பிடுற நூல் எது அப்படின்னு பார்த்துட்டோம்னா புறநானூறு. மேக்சிமம் இந்த அறம் பத்தின எல்லாமே எதுல வருது அப்படின்னா புறநானூறுல தான் வரும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாரு அப்படின்னா நக்கீரனார். மதுரை கணக்காயர் மகன் நக்கீரனார். புறநானூறு இதுவும் புறம்தான். அடுத்து மதுரை கணக்காயர் மகன் நக்கீரனார், நக்கீரனார். அடுத்த கேள்வி பாருங்க, வள்ளல்கள் எழுவரின் கொடை பெருமை டேஸ் டேஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 7 வள்ளல்கள் இருக்காங்களா, அவங்களாம் இப்படியெல்லாம் கொடை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பாட்டுகள் இருக்கு. இது வந்து எது எதுல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா சிறுபாணாற்றுப்படையிலும் பெருஞ்சித்திரனார் பாடல்லையும் இருக்குது. சிறுபாணாற்றுப்படை, சிறு பானாற்றுப்படை. இந்த ஆற்றுப்படைகள் எல்லாமே வந்து மேக்சிமம் பார்த்துட்டா இந்த மாதிரி டொனேஷன் பத்தி தான் இருக்கும். ஓகே, சிறுபாணாற்றுப்படை. அடுத்து பெருஞ்சித்திரனாரோட பாடல்கள், பெருஞ்சித்திரனார், சித்திரனார் பாடல்கள், பாடல்கள். அதே கேள்விதான் அடுத்து பாருங்க, டேஸ் இலக்கியங்கள் கொடை இலக்கியங்களாகவே உள்ளன. எதுனா அந்த சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிறது பார்க்கும்போது நான் சொன்னேன்னா அப்ப ஆற்றுப்படை இலக்கியங்கள். இந்த கேள்விக்கான பதில் ஆற்றுப்படை இலக்கியங்கள். சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆற்றுப்படை இலக்கியங்கள் எல்லாமே கொடை சம்பந்தமானது தான், அதாவது டொனேஷன் தரதை பத்தி தான். சரியா? அடுத்த கேள்வி, டேஸ் சேர அரசர்களின் கொடைப்பதிவு எது அப்படின்னா பதிற்று பத்து. சேர அரசர்கள் அப்படின்னு வந்துட்டாலே நம்மளுக்கு பதிற்று பத்து தான். பதிற்று பத்து, பதிற்று பத்து சேர அரசர்களின் கொடைப்பதிவு. சேர மன்னர்களாக கொடுத்த அந்த டொனேஷன் பத்தி சொல்றது எதுனா பதிற்று பத்து. இல்லோர் ஒக்கல் தலைவன் பசுப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டவர்கள் யார் அப்படின்னா வள்ளல்கள். வள்ளல்களை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லி சொல்லுவாங்க. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் பொருள் கொடுக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டா பெருஞ்சாத்தன் அப்படிங்கிறவரு. அவர் யாரோட, இவரோட ஃபுல் நேம் எப்படி சொல்றதுன்னா பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிடவூர், பிடவூர் கிழான் மகனார் பெருஞ்சாத்தனார், பெருஞ்சாத்தனார்.
சாத்தனார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாருன்னா நக்கீரர். நக்கீரர். ஏன்னா இந்த ஒரே லெசனு ஒரு 4 பேஜ் தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்துட்டு இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆனால் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து எழுதி வச்சு படிச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஓகே, வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கிறது யாரு அப்படின்னா பிடவூர் கிழான் மகனார் பெருஞ்சாத்தனார். இதை சொன்னது யாருன்னா நக்கீரர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை அப்படின்னு சொன்னது யாருன்னா பெரும் பதுமனார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்ப பெரும் பதுமனார், பெரும் பதுமனார். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள். இதே வள்ளலோட வறுமை அந்த இரவலனோட வறுமை அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க? பெரும் பதுமனார் சொல்றாரு. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். மேக்சிமம் அதியமான பத்தி யார் பேசுவாங்க அப்படின்னாலே ஔவையார் தான். ஔவையார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன், ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் டேஸின் இயல்பு என்கிறார் டேஸ். ஓகே, பார்க்கலாங்க. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் டேஸின் இயல்பு என்கிறார் டேஸ். அதாவது நம்ம எதை தேடுவோம்? ஆடு மாடைத்தான் தேடுவோம். ஆடு மாடு இதெல்லாம் வந்து காணோம்னு சொல்லிட்டு தேடுவோம்ல, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்கிறேன், ஞாபகத்துக்காக. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைக்கிறது. அப்போ ஆடு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆடு கோட்பாட்டு சேரலாதன், ஆடு கோட்பாட்டு சேரலாதன், கோட்பாட்டு சேரலாதன். இது வந்து ஆடு கோட்பாட்டு சேரலாதனோட இயல்பு அப்படின்னு சொன்னது யாருன்னா நச்செள்ளையார். நச்செள்ளையார், செல்லையார், நச்செள்ளையார். பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாரு அப்படின்னா பரணர். பரணர். இங்க நம்ம இதே மாதிரி ஒத்து போன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்னாடி பார்த்திருப்போம். என்னன்னா ஆய்மன்னன் வந்து இப்ப கொடுத்தோம்னா பின்னாடி நம்மளோட மறுமை வாழ்வுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி நினைக்காம கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஏணிச்சேரி முடமோசியார் வந்து சொல்லியிருப்பாரு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன். அதாவது ஒரு பிஸ்னஸ் மாதிரி இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு அந்த லாபத்தை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாரு அவரு அப்படின்னு சொல்லி ஏணிச்சேரி முடமோசியார் சொல்லியிருப்பாங்க. அதே ஸ்டேட்மெண்ட்டை தான் இங்க வந்து பரணர் சொல்லியிருக்காரு. பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன். சின்னதா இருக்கும். அங்க வந்து இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் ஆய் வணிகன் அறவிலை வணிகன் அல்லன் ஆய் அலன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஓகே, இது வந்து ஒரே சின்ன லைனா கொடுத்துருப்பாங்க. மறுமை நோக்கி கொடுக்காதவன், மறுமை நோக்கி கொடுக்காதவன். அது வந்து ஒரு திருக்குறள், ஒரு கவிதைகளா சொல்லியிருப்பாங்க, ஒரு செய்யுளா சொல்லியிருப்பாங்க. ஓகே, இது ஒரே ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும். மறுமை நோக்கி கொடுக்காதவன்.
ஓகே, அடுத்து பார்க்கலாம். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் அப்படின்னு சொல்லி யாரு வருத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா குமண மன்னன். இதை சொன்னது யாரு அப்படின்னா பெருந்தலை சாத்தனார். அதனால தான் வந்து செவன்த்ல பாருங்க ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க, குமணன் வந்து பதுங்கியிருப்பாரு ஒரு குகையில, அவரோட தலையை கொண்டு வரவங்களுக்கு பரிசு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப வந்து புலவர்கிட்ட வந்து அவர் வந்து இவருக்காக ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. என்கிட்ட கொடுக்கறதுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி வாளை கொடுத்து என்னோட தலையை கட் பண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நீ பணம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அவர் தான் இது. தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டது யாரு அப்படின்னா குமணன். இதை குறிப்பிட்டது யாருன்னா பெருஞ்சாத்தனார், பெருந்தலை சாத்தனார், பெருந்தலை சாத்தனார். சின்ன டிஃப்ரெண்ட் வருது, பெருந்தலை சாத்தனார். ஓகே, எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று டேஸ் டேஸை குறிப்பிடுகிறார். மலையமான் திருமுடிக்காரிய கபிலர் குறிப்பிடுறாரு. எல்லாவற்றையும் கொடுப்பவர் மலையமான் திருமுடிக்காரி. திருமுடிக்காரி ஏழு வள்ளல்கள்ல இவர் ஒருத்தர். சரியா? திருமுடிக்காரி குறிப்பிடுறது யாருன்னா கபிலர். எல்லாவற்றையும் கொடுத்துருவாங்கப்பா. திருமுடிக்காரி முடிச்சு வச்சிருக்க எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க திருமுடிக்காரி. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஈயாமை இழிவு இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது அப்படின்னு சொல்லி எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னா கலித்தொகை. கலித்தொகை. மேக்சிமம் எல்லாரும் வந்து என்ன லிங்க் வைப்பாங்க அப்படின்னா களி அப்படின்னா நம்ம உணவுப் பொருள் களியை தான் சொல்லுவாங்க. ஓகே, களி சமைச்சு வச்சோம்னா ஈ வரும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஈயாமை இழிவு இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விடுதல் மேலானது அப்படின்னு சொல்லி எது குறிப்பிடுது அப்படின்னா கலித்தொகை. அடுத்து உதவி செய்தலை உதவியாண்மை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா ஈழத்து பூதன் தேவனார். ஈழத்து பூதன் தேவனார். ஈழத்து பூதன் தேவனார். தேவனார். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன் அப்படின்னு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நல்லந்துவனார். இது எந்த நூல் அப்படின்னா கலித்தொகை. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன். நூல் வந்து கலித்தொகை. இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாருன்னா நல்லந்துவனார். நல்லந்துவனார்.
ஓகே, உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் அப்படின்னு யார் குறிப்பிடுறாங்க அப்படின்னா நல்வேட்டனார். நல்வேட்டனார். வேட்டனார். நம்மளோட உண்மையான செல்வமே பிறரோட துன்பத்தை தீர்க்கிறதா. ஓகே, பாருங்க, உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பது அப்படின்னு சொன்னது யாருன்னா நல்வேட்டனார். நல்வேட்டனார். அடுத்த கேள்வி, உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும். இது வந்து ஒரு கடுமையான வார்த்தை, அதனால யார் சொன்னாங்க அப்படின்னா பெருங்கடுங்கோ. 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 அவங்களோட நேம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இது சொல்றேன். பெருங்கடுங்கோ, உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் அப்படின்னு சொன்னது பெருங்கடுங்கோ. நிறைவடைகிறவனே செல்வன். இது குறிப்பிடுறது தாவோவியம். தாவோவியம் இது வந்து சீன நாட்டு இலக்கியம். ஓகே, அடுத்து சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே அப்படின்னு குறிப்பிட்ட நூல் நற்றிணை. நற்றிணை. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வாய்மையை எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னு பார்த்துட்டா அதுவும் நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை. ஓகே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்? 10th தமிழ்ல இருந்து சங்ககாலத்தில் அறம் அப்படிங்கிறது பார்த்தோம். அது எப்படி பார்த்தோம்னா புக்கில் பார்க்காம அதில் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் tnpscலேருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 33 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நிறைய டிஸ்டர்பன்ஸ் இடையில போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகாமல் இந்த வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது, கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.